அந்த குழந்தைய பார்க்கிற போது இருக்கிற இன்பம், எவ்வளவு சோகம் இருக்கட்டும் சார், எவ்வளவு துன்பம் துயரம் என்ன வேணாலும் இருக்கட்டும், அந்த குழந்தை சிரிக்கிற போது எல்லாமே மறைஞ்சு போயிருங்கிறத தெரியலையே ஐயா உங்களுக்கு. அருமையா சொன்னீங்க. குழலினிது யாழினிது என்பர்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அந்த பிள்ளைங்க அது சாப்பிட்ற அழகே ஒரு அழகு. அந்த சோத்தை பிசையுங்க, கீழே போடுங்க, இப்படி இழுவுங்க, அப்புறம் இது கண்டதை எடுத்தது ஒண்ணுங்க. அதை சாப்பிட்ற பார்த்து ரசிக்கணும்யா. பேப்பரை பேப்பரை புரட்டிக்கிட்டே இருக்கிற மனுஷன் ரசிக்க தெரியணும். பிள்ளைய சாப்பிட்ற அழகு பாருங்க. குறு குறு நடந்து இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் நெய்யுடைய அடிசில் விதிர்ப்ப நாடின்னு நமக்கு சங்க இலக்கியம் சொல்லுது. அது சாப்பிட்ற அழகு இருக்கே.